வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு போட்டு அப்புறம் அட்வான்ஸ் போட்ட மாடுகளை எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்ப்போம். இன்றைக்கி வீடியோ நம்ம சேல்ஸ் வீடியோ வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. பெரிய ஐட்டமாக கொண்டாடுவானா இல்லை சின்ன மாடுகளாக போடுவானா அப்படின்னு உங்கள் மனசில் ஓடுறது தெரியுது. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். இது ரெண்டு மாடு சென மாடுங்க. நேற்று ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இது மூணு மாதம் செனை உறுதியாக நீங்கள் போய் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்கல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுக்கா நாலு மாதம் போய் செனை இல்லைங்கிறது ரெண்டு மாதம் அப்படியெல்லாம் வேண்டாமுங்க. கை விட்டு பார்க்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. பல்லெல்லாம் நல்ல பல்லு, நல்ல பல்லுங்கன்னா ரெண்டாம் நீத்து மாதிரி தான் பல்லு கெடேறி. செனை வந்து ஒரு ரெண்டரை மாதம் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி செனைங்க. கறவை பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டரு தாராளமாக கறக்குது. மடி லேசாக கொஞ்சம் சொரப்பு வந்துருச்சு. சொரப்புனா எப்படி சொல்கிறேங்கன்னா நீங்கள் உடனே பயந்துக்க வேண்டியதில்லை, மடி நோய் அந்த மாதிரி. அதெல்லாம் கறந்த பின்னாடி மடி வத்தாம கொஞ்சம் சொரப்பாக தெரியுது பாரு. அதுக்கு ஒரு செட்டு மாத்திரை போட்டுருக்கிறேன். அது பெரிய தொந்தரவெல்லாம் வராது கேரண்டியாக. அதனால பார்த்தீங்கன்னா பால் கறக்கையில் ஒரு மூக்கில் கவத்தை போட்டு காலை மூச்சிட்டு தான் கறந்தேன். உதைக்கிறதெல்லாம் தள்ளி தள்ளி போகுதுன்ட்டு. இந்த மாடு இது முப்பத்தையாயிரம் விலை போட்டிருந்தேன். அளவான பதுவான கால் கை பதுவான மாடுங்க, நல்லா கறக்க சுழி சுத்தமான மாடுக்குது. எல்லாமே ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அனுசரித்து தர்ற செனை உறுதி. கறவை ரெண்டு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். தாராளமாக கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. ஃபஸ்ட் மாடு முப்பத்தையாயிரம் விலை போட்டிருந்தேன். ஆயிரம் ரூபாய் தள்ளிட்டு முப்பத்தி நாலு ரூபா கொடுத்தீங்கன்னா கொடுக்குறேன். அடுத்து இந்த செவலை சட்டை. இந்த செவலை சட்டை பார்த்தீங்கன்னா செனை மூணு மூன்றரை மாதம் உறுதி. இதுவுமே அதே அதெல்லாம் கண்ணு கெடேரி கண்ணு இதே அளவால் வச்சு கொடுத்தனால கறவைக்கு பார்த்தீங்கன்னா மூக்கண கவுத்துல ஒரு கவுத்து காலில் போட்டு வெட்டித்தான் கறந்தேன். இது ஒரு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறக்கு. இன்னும் பால் பக்குவம் பண்ண போனால் மாடு கூடுங்க. செனை வந்து மூன்றரை மாதம் உறுதி. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது தான். கொண்டு சந்தோஷமாக கறங்க, செனையோடு தர்றேன். இதையும் கொண்டு போய் செனைன்னு எது சொல்கிறோம் நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கிங்க. போய் ரெண்டே நாள் அப்போ தான் மறுக்க நல்லா இருக்குது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த வீடியோவில் இது ரெண்டும் தான். அப்புறம் நடப்பில் எப்படி மாடுக என்ன வேறு காட்டுறேன். ஏன்னா அந்த மாடுகள் காட்டின போது எப்படி தகவல் என்னன்னு சொல்லுவீங்க, அதனால சொல்கிறேன். மாடும் வரும் புது மாடு. ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இரண்டு மாடு சினை, இரண்டு மாடு விற்பனை, இரண்டு மாடு விலை கம்மி, இரண்டு மாடு கேரண்டி சினை, இரண்டு மாடு சினைன்னு அங்கேயே வாங்கிட்டு வந்து இங்கே வந்து நான் ஒருக்கா ரெண்டு தரக்கா கை வச்சு பார்த்தாச்சு. மொத்தம் ரெண்டு தரக்கா இந்த மட்டும் கை வச்சிருக்குது. நீங்கள் கொண்டு போய் கண்டிப்பாக ஒருக்கா பார்த்துக்குங்க. எந்த டாக்டர் பெரிய டாக்டர் கேளுங்க. செனை கை வச்சு பார்த்தனால எந்த செனையும் களையாது, நான் கேட்ட அளவுக்கு, டாக்டர் கேட்ட அளவுக்கு. அதனால் நீங்கள் ஒருக்கா வச்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மனம் ஆடலாம் ஆடல் இல்லாமல் இருக்குது.
சரி மாடு செனதை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொன்னதை நான் சொன்னதை அப்புறம் ரெண்டு மாதம் போய் சென்னையிலையும்பாங்க. அது நூற்றுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அது நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கண்ணுக்கு காணாமல் பணத்துக்கு போட்டு வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக வச்சுருக்கிறவங்க இருப்பாங்க. மனசு மேவாதவங்க தான் உங்களுக்கு அடிக்கடி போட்டு அதை நோண்டிட்டு கிடப்பாங்க. மாடு வாங்கினா சந்தோஷமாக கொண்டு வளர்த்திட்டு சந்தோஷமாக இருங்க. ஏன்னு கேளுங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு உண்டானதை சொல்லிட்டு வர்றேன். என்ன என்ன இருக்குதோ பார்த்து சொல்லிட்டு வரேன். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது கெடேரி கோப்புத்தனுக்கு மாடு புதுவாய்த. நன்றி, வணக்கம்.